வணக்கம். இன்னைக்கு நம்ம வாஸ்து கட்டிடக்கலையை பற்றி, அதில் இருக்க பஞ்சபூத தத்துவம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதை சார்ந்து தான் வாஸ்து நம்ம பார்ப்போம். வீடு, பில்டிங், ஆஃபீஸ், ஃபேக்ட்ரி எல்லாத்துக்குமே வாஸ்து பல வருஷமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த அனுபவங்களில் முதல்ல ஒவ்வொரு நாள் ஒரு பதிவு போடலான்னு இருக்கேன். முதல்ல வந்து நம்ம ஒரு மனம் வாங்குகிறோம். அந்த மனம் வாங்கினா ஃபஸ்ட்டு நம்ம அதில் வந்து மன பூஜை பண்ணி பேஸ்மெண்ட் போடுவோம் இல்லையா? அந்த பேஸ்மெண்ட்டை எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் பள்ளத்தை நோண்டுறாங்க, மண்ணை நோண்டுறாங்க. அது பேர் வானக்கால்னு சொல்லுவாங்க பேஸ்மெண்ட்டை. அப்போ அந்த பேஸ்மெண்ட்டுக்குன்னு ஒரு வாஸ்து முறை இருக்குது. அதுபடி நம்ம பண்ணும்போது மேலும் மேலும் கட்டிடம் வந்து நல்லா உயரும். அப்போது அந்த பேஸ்மெண்ட்டை வந்து நம்ம எப்படி நோண்டணும், அந்த பள்ளத்தை அந்த மன பூஜை பண்ணிட்டு முதல்ல எப்படி நோண்டணுன்றதுக்கு சில வழிமுறைகளும் விதிமுறைகளும் இருக்குது வாஸ்துல. அதை முதல்ல நம்ம இப்போ பார்ப்போம், ஓகேங்களா? உதாரணத்துக்கு பாருங்க, இதுதான் ஒரு மனைன்னு வச்சுங்களேன். இப்படி இருக்கு மனை. இந்த இடம் இது, இதில் இது கிழக்கு, கிழக்குன்னு வச்சுங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, 4 திசை. முதல்ல பேஸ்மெண்ட் நோண்டும் போது மன பூஜை பண்ணுறோம் இல்லையா? நம்ம ஈசானம் அந்த மூலையில தான் மன பூஜை போடுவோம். அந்த மன பூஜை போடுறோம் இல்லையா? இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மன பூஜை போட்டுட்டு எப்படி எப்படியோ பள்ளம் நோண்டுறாங்க. அப்படி அப்படி நோண்டக்கூடாது. ஒரு முறை இருக்குது. ஈசான மூலையிலேருந்து முதல்ல இந்த பள்ளத்தை வடகிழக்குலேருந்து வடமேற்கு நோக்கி இந்த பள்ளத்தை இப்படி ஃபஸ்ட்டு நோண்டணும். புரியுதுங்களா? இங்கே பாருங்க நல்லா. வடகிழக்குலேருந்து வடமேற்கு ஃபஸ்ட்டு இப்படி நோண்டிட்டு இந்த இடத்துல வந்து நிறுத்திட்டு, ரெண்டாவது வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு, வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு, தெரியுதுங்களா டைரக்ஷன்? ரெண்டாவது இதை இப்படி இப்படி வந்து பள்ளம் நோண்டணும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும், எப்போ வேணால் பிரேக் பண்ணி பார்க்கலாம். அதனால் இது ரெண்டாவது வடகிழக்குலேருந்து தென்கிழக்குக்கு ரெண்டாவது பள்ளம் நோண்டுறோம். மூணாவது வடமேற்கு, வடக்கும் மேற்கும் சார்ந்தது வடமேற்கு. இந்த வடமேற்குலேருந்து அப்படியே தென்மேற்கு வரைக்கும் மூணாவது பள்ளத்தை இங்கேருந்து நோண்டணும். அந்த ஜாயிண்ட் எடுக்கலாம், இது முடிக்கிறோம் இல்லையா? அங்கேருந்து அப்படி எடுக்கிறது தான் நான் தனியாக போட்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் இங்கே எடுத்துட்டு இங்கேருந்து இப்படி எடுக்கணும் ரெண்டாவது, அதுதான் அப்படி போட்டிருக்கேன். இப்போ மூணாவது வடமேற்குலேருந்து தென்மேற்குக்கு மூணாவது பள்ளம் நோண்டிட்டு, நாலாவது இங்கே முடிச்சல ரெண்டாவது இங்கேருந்து நாலாவது இங்கே தென்கிழக்குலேருந்து தென்மேற்குக்கு நாலாவதாக முடிக்கணும். இதுதான் முதல் விதி. இது வந்து பள்ளம் நோண்டுறதுக்கு பேஸ்மெண்ட்டுக்கு. ரெண்டாவது இது என்னன்னா, இப்போ பள்ளம் நோண்டிட்டோம். இந்த பள்ளம் நோண்டிட்ட பிறகு அங்கே வந்து செங்கல் வச்சோ கருங்கல் வச்சோ வீடு கட்டுவோம் இல்லையா?
அந்த பேஸ்மெண்ட் போடுவோம் இல்லையா, இது பள்ளம் நோண்டு வந்து இப்போ கட்ட ஆரம்பிக்கிறோம் கட்டிடம், அது கடக்கால் கட்ட ஆரம்பிக்கிறோம். இது என்ன பண்ணணும்னா கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு, அதே 4 டைரக்ஷன். முதல்ல இங்கே தென்மேற்குலேருந்து பள்ளம் பேஸ் கட்டடம் கட்ட இங்கே ஆரம்பிக்கணும். செங்கல் வச்சு இங்கேருந்து கரெக்டாக அப்படியே தென்கிழக்குக்கு, தெற்கும் கிழக்கும் சார்ந்து தென்கிழக்கு நோக்கி ஃபர்ஸ்ட் இப்படி பள்ளம் நோண்டிடணும். ரெண்டாவது இதே தென்மேற்குல ஆரம்பிச்சு ரெண்டாவது வடமேற்குக்கு ரெண்டாவது அந்த கட்டிடத்தை கட்ட ஆரம்பிக்கணும், பேஸ்மெண்ட்டை கட்ட ஆரம்பிக்கணும் கடக்கால. மூணாவது இங்கே வந்துடணும், தென்கிழக்குல இருந்து வடகிழக்குக்கு மூணாவது அந்த கட்டடம் கட்ட ஆரம்பிக்கணும், அந்த செங்கல் வச்சு கட்ட ஆரம்பிக்கணும். நாலாவது வடமேற்குல இருந்து வடகிழக்குல வந்து முடிக்கணும். இது பேஸ்மெண்ட் போட்டு கட்டுறதுக்கு இது வந்து பள்ளம் நோண்டுறது. முதல்ல மன பூஜை பண்றோம் இங்க ஈசான முறையில். இந்த பள்ளம் இப்படி நோண்டிட்டு இந்த பேஸ்மெண்ட் போடுவோம், அது தங்கு தடை இல்லாம இந்த பில்டிங் வந்து உயரும். இப்போ சொன்ன விஷயங்கள் வந்து முதல்ல ஒரு மனை வாங்கின பிறகு எப்படி கடக்கால் கட்டணும், எப்படி வந்து பள்ளம் நோண்டணுன்றதுக்கு முதல் பதிவாக இது இருக்கு. ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு சப்ஜெக்டை பற்றி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.